பாலா நம் பாலா. பாலா திரிபுர சுந்தரி நீ, பாலாம்பிகை தெய்வமே நீ. பாலா திரிபுர சுந்தரி நீ, பாலாம்பிகை தெய்வமே நீ. பாவங்களை போக்கும் பவதாரணி நீ, எங்கள் பாவங்களை போக்கும் பவதாரணி நீ. குணக்குன்றாக திகழும் குலதெய்வம் நீ, குணக்குன்றாக திகழும் குலதெய்வம் நீ. பாலா திரிபுர சுந்தரி நீ, பாலாம்பிகை தெய்வமே நீ. குற்றம் குறைகளை மன்னிக்கும் ஈஸ்வரி நீ, குற்றம் குறைகளை மன்னிக்கும் ஈஸ்வரி நீ, மகேஸ்வரி நீ, ஈஸ்வரி நீ, மகேஸ்வரி நீ. சூலம் கையில் எடுத்தால் மகா காளினி, சூலம் கையில் எடுத்தால் மகா காளினி. சூழ்ச்சிகளை மாய்ப்பதில் மாந்திரீக தேவினி, பெரும் சூழ்ச்சிகளை மாய்ப்பதில் மாந்திரீக தேவினி. பாலா திரிபுர சுந்தரினி, பாலாம்பிகை தெய்வமே நீ. பாலா திரிபுர சுந்தரினி, பாலாம்பிகை தெய்வமே நீ. பாவங்களை போக்கும் பவதாரணி நீ, எங்கள் பாவங்களை போக்கும் பவதாரணி நீ. குணக்குன்றாக திகழும் குலதெய்வம் நீ, குணக்குன்றாக திகழும் குலதெய்வம் நீ. பாலா திரிபுர சுந்தரி நீ, பாலாம்பிகை தெய்வமே நீ. அழகுக்கு அழகான அழகு தெய்வமே, அழகுக்கு அழகான அழகு தெய்வமே, குழந்தை வடிவான கொழு தெய்வமே, எங்கள் வீட்டு குழந்தை வடிவான கொலு தெய்வமே. கும்பிட்டு வந்தாலே அருளும் தெய்வமே, கும்பிட்டு வந்தாலே அருளும் தெய்வமே. குலவை ஓசை கேட்டால் குதிக்கும் தெய்வமே, குலவை ஓசை கேட்டால் குதிக்கும் தெய்வமே. பாலா திரிபுர சுந்தரினி, பாலாம்பிகை தெய்வமே நீ. பாலா திரிபுர சுந்தரி நீ பாலாம்பிகை தெய்வமே நீ. பாவங்களை போக்கும் பவதாரணி நீ எங்கள் பாவங்களை போக்கும் பவதாரணி நீ. குணக்குன்றாக திகழும் குலதெய்வம் நீ குணக்குன்றாக திகழும் குலதெய்வம் நீ. பாலா திரிபுர சுந்தரி நீ பாலாம்பிகை தெய்வமே நீ. கீர்த்தனை அருளி பாடியவர் முகச்சித்தர் மூத்த தமிழறிஞர் Dr Kavi Muralikrishnan Saraswathi Swamigal. தயாரிப்பு ஸ்ரீ தட்சிணகாளி யோகசக்தி பீடம், மாங்காடு, சென்னை நூத்தி இருபத்தி ரெண்டு. பாலா நம் பாலா. இந்த பாடலின் வரிகள் டிஸ்கிரிப்ஷன் உள்ளது, பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.